எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ் விஜயத்தின் போது கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க தீர்மானம். யோசிதவுக்கு பிணை, நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். மஹிந்தாவுக்கு கிடைத்திருக்கும் நோபல் பரிசு காரணத்தை கூறும் நாமல். யாழில் வெளிநாட்டு மோகத்தால் அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாயை இழந்த இளைஞர். குளவிக்கொட்டுக்கு இலக்கான சிறுவன் பலி. பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தோர் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் வடக்கு விஜயத்தை முன்னிட்டு பாரிய கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக யாழ்ப்பாணம் தொழில் கோரும் பட்டதாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாண ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அச்சங்கத்தின் பேச்சாளர் கி டெனிசன் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி வடக்குக்கு விஜயம் செய்ய உள்ளதுடன் அன்றைய தினம் இடம்பெற உள்ள யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் பங்கேற்க உள்ளார். இந்நிலையில் தங்களது பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதிக்கு அறியப்படுத்தும் நோக்கில் நாளை முதல் தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் யாழ்ப்பாணம் தொழில் கோரும் பட்டதாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வரும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளார். இலங்கையில் ரக்பி அபிவிருத்திக்காக இந்திய கிறிஸ்டியல் ஏர்ஸ் நிறுவனத்தினால் வழங்கப்பட்ட எழுபது மில்லியன் ரூபாயை முறைகேடாக பயன்படுத்தியதாக நாமல் ராஜபக்ச மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதேவேளை கடந்த வாரம் மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது புதல்வன் கைதாகி பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது நாமலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விடுதலை புலிகளுடன் உடன்படிக்கையை கைச்சாத்திட்டிருந்தால் அமைதிக்கான நோபல் பரிசை வென்றிருப்பார் என Srilanka பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை அவர் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு தெரிவித்ததுடன் அவர் செய்ய வேண்டியதை செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகளை நசுக்கியதற்காக நாமும் எங்கள் பரம்பரையும் கூட கஷ்டப்பட வேண்டியிருக்கும் என்ற உண்மையை நாங்கள் ஆரம்பத்தில் அறிந்திருந்தோம் என்றும் நாமல் தெரிவித்துள்ளார். எத்தகைய சவால்களை எதிர்கொண்டாலும் நாங்கள் எமது அரசியலை தொடர்வோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வெளிநாடு அனுப்பி வைப்பதற்காக அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாயை மோசடி செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து இளைஞர் ஒருவரை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதற்காக கூறி ஆசிரியர் ஒருவர் அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்றுள்ளார். பணத்தினை பெற்றவர் நீண்ட காலமாக இளைஞரை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்காமையினால் பாதிக்கப்பட்ட இளைஞர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடை செய்தார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகள் முன்னெடுத்த போலீசார் பணத்தினை பெற்ற ஆசிரியரை கைது செய்து யாழ் நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை இளைஞரை பெற்ற முழு பணத்தினையும் இளைஞரிடம் கையளிக்கிறேன் என நீதிமன்றத்தில் கூறி பணத்தினை இளைஞரிடம் மீள கையளித்தார். அதனையடுத்து ஆசிரியரை பிணையில் செல்ல அனுமதித்த நீதிமன்றம் வழக்கினை ஒத்திவைத்துள்ளது. பதுளை புஸ்ஸலாவ வாடித்துறை பகுதியில் நேற்றைய தினம் குளவி கொட்டுக்கிலக்கான சிறுவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் குளவி கொட்டுக்கிலக்கான மேலும் ஆறு பேர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குளவி கொட்டுக்கான இலக்கான சிறுவர் வகுகப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கம்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். அதே நேரம் குளவி கொட்டுக்கு இலக்கான ஏனையோரில் உயிரிழந்த சிறுவரின் தாய் மற்றும் தந்தை மற்றும் சகோதரன் ஆகியோரும் அடங்குவதாக தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த சிறுவரின் சடலம் பிரேத பரிசோதனைகளின் பின்னர் உறவினரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தோர் வருகையினால் ஏழு ஆண்டுகளுக்குள் மக்கள் தொகை எழுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து மில்லியனாக உயரும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் அடுத்த ஏழு ஆண்டுகளில் மக்களின் எண்ணிக்கை ஐந்து மில்லியன் அதிகமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளியிடப்பட்டுள்ள உத்தியோகபூர்வ மதிப்பீட்டின்படி அடுத்த கால் நூற்றாண்டில் மக்கள் தொகை உயர்வுக்கு வெளிநாட்டு வருகை மட்டுமே ஒரு காரணமாக இருக்கும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அந்நாட்டு ஊடகங்கள் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு பில்லியனாக இருந்த மக்கள் தொகை இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டில் ஏழு புள்ளி மூன்று வீதமாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டில் ஏற்படும் நான்கு புள்ளி ஒன்பது மில்லியன் அதிகரிப்பு என்பது செல்ஃபிஸ் அளவில் பத்து நகரங்களுக்கு இறக்குமதி செய்வதற்கு சமன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிகர இடம்பெயர்வு என்பது பிரித்தானியாவிற்கு ஒன்பது புள்ளி ஒன்பது மில்லியன் பேர் வருகை தருவரால் நான்கு புள்ளி ஒன்பது பேர் வெளியேறியிருந்தாலும் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ் விஜயத்தின் போது கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க தீர்மானம். யோசிதவுக்கு பிணை, நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். மஹிந்தாவுக்கு கிடைத்திருக்கும் நோபல் பரிசு காரணத்தை கூறும் நாமல். யாழில் வெளிநாட்டு மோகத்தால் அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாயை இழந்த இளைஞர். குளவிக்கொட்டு கிழக்கான சிறுவன் பலி. பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தோர் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல்.